எம்ஜிஆர் உருவாக்கின கட்சியில இருப்பேன்டா அப்படி சொல்றவன் தானே ரோசமானவன். எல்லா பேரும் அதிமுக காரன் கிடையாது. மக்கள் தாங்க எஜமான். மக்கள் என்ன நினைக்கிறாங்களோ அதுதான் நடக்கும்.
காக்காக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு தாங்க. நாங்க போய் 10ஓடு 11 இருப்போம்னா சொல்லுவாங்க, நாங்க தான் அடுத்த ஆட்சிக்குன்னு வாங்க. எம்ஜிஆர் உருவாக்கின கட்சியை விட்டுட்டு ரெட்டலை இங்க இருக்கு, இந்த கட்சி அலுவலகம் இங்க இருக்கு, அவர் உருவாக்கின கொடி இருக்கு, 9 தடவை சட்டமன்ற உறுப்பினரா இருக்காரு, பல தடவை அமைச்சரா இருக்காரு. அதை கொடுத்த யாரு? செங்கோட்டையனுக்காக தனியா ஓட்டு போட்டாங்க. ரெட்டலை சின்னத்தை பார்த்து மக்கள் ஓட்டு போட்டாங்க. புரட்சி தலைவர், புரட்சி தலைவர் அம்மா, அதுக்கு அடுத்து எடப்பாடியார். இதே எடப்பாடியார் பத்தி ஆகா ஓகோன்னு தானே இவர் புகழ்ந்தார்ல. ஒரு கோபதாபத்துல அவர் போறான்னா போலாமா? ஏங்க எனக்கு எந்த கட்சியும் வேணாயா, எந்த பதவியும் வேணாயா, எம்ஜிஆர் கட்சி உருவாக்கின கட்சியில இருப்பேன்டா அப்படி சொல்றவன் தானே ரோசமானவன். அவன் தான் உண்மையான அதிமுக ரத்தம் அவன் தலை அவன் ஓடுதுன்னு அர்த்தம். சும்மா எல்லா பேரும் அதிமுக காரன் கிடையாது. மக்கள் தாங்க எஜமான். மக்கள் என்ன நினைக்கிறாங்களோ அதுதான் நடக்கும்.